கலவைக்கீரை பாருங்கள், எல்லா கீரைகளும் கலந்துருக்கிறதுனால இதுக்கு பேர் கலவைக்கீரை. இந்த பாருங்கள், இது வந்து பருப்பு கீரை. மூக்கரட்டைன்னு சொல்லக்கூடிய சாட்டர்ன பூண்டு. இதை பாருங்கள், காம்பு வந்து ரோஸ் கலரில் இருக்கும். அதுக்கு இலைகளுக்கு பின்னாடியும் ஓரமும் ரோஸ் கலரில் இருக்கும். இது ஒரு வகை. இதுலேயே பாருங்கள், இது காம்பு க்ரீனாக இருக்கும், இலையும் க்ரீனாகவே இருக்கும். இது ஒரு வகை சாட்டர்ன பூண்டு தான் இதுவும். இது வேலை நல்வேலை, ஒயிட் கலர் பூ பூக்கும். இது வந்து பசலைக்கீரை. இது வந்து வயலட் கலரில் பூக்கும் பூ. இது பாருங்கள், இன்னும் பல வகை இருக்குது. ஒரு சிலது மட்டும் நான் காமிச்சேன். என் பூனைக்குட்டிக்கு கீரை வேணுமா?